ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த விலாக் வந்து மண்டே அண்ட் வெண்டஸ்டே 2 நாளைக்கு எடுத்த கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங் தான் போட்டிருக்கேன். ஏன்னா ஒரு ஆர்வ கோளாறில் வந்து ஆடி வந்து புதன்கிழமை பிறகுதுன்னு நினச்சிட்டு மண்டே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். என்ன தான் ஒரு ஆடி பிறந்தாலும் ஒரு நமக்கே ஒரு வைப்பு தானாக ஸ்டார்ட் ஆகிடுது இல்லைங்களா? அது மாதிரி தான் எனக்கு அன்னைக்கு. ஏன்னா ரொம்ப நாள் கழித்து நான் வந்து வீடு அதாவது பூஜை பண்ணுறதுக்காக க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் கொஞ்சம் ஆர்வமாக செஞ்சிட்டு இருந்தேன். ஏன்னா ஆடி பிறந்தாலே வந்து நமக்கு ஒவ்வொரு ப்ரோக்ராம்ஸாக வந்துகிட்டே இருக்கும், பூஜை ப்ரோக்ராம்ஸாக. அதனால் ஒரு வைப்பாகவே இருக்கும் இந்த மந்த் ஃபுல்லாகவே. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சரி நம்மளும் அந்த விஷயத்துலேருந்து வெளியே வரணும் அப்படின்றதுக்காக நானே என்னை கட்டுப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் வேலைகளில் ஈடுபடுத்திகிட்டு இருக்கேன். ஒரு சகோதரி கூட வந்து கமெண்டில் கேட்டிருந்தாங்க. நான் போன லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவில் வந்து சிஸ்டர் இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அவங்க கேட்டிருந்தாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். ரொம்ப நன்றி சகோதரி. ஏன்னா நீங்கள் அதுக்காக தனியாக எனக்காக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, அதுக்காக ரொம்ப thanks. என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ வாங்க, அன்றைக்கி வந்து எல்லாருமே வந்து க்ளீனிங் ஒர்க்கில் தான் இருந்திருப்பீங்க. ஆனால் என்ன ஒன்று, நான் ஆர்வக்கோளாறில் திங்கக்கிழமையே வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் ஃபுல்லாக. ஏன்னா ஏற்கனவே வந்து ஃபுல் டீப் க்ளீனு நான் பண்ணிட்டேன். ஏன்னா என் தங்கச்சி இறந்த பிறகு எனக்கு வீட்டில் உட்காந்துட்டு இருந்து அதாவது ஸ்டிச் பண்ணுறதுக்கு எதுக்குமே வந்து எனக்கு தோணாமல் இருந்துகிட்டு இருந்தது. சரி நம்ம இந்த ஒர்க்கையாவது பார்ப்போம், ஏன்னா நம்மளால் வந்து மற்றதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. சரி நம்ம இந்த டைமில் வீடு க்ளீன் பண்ணுற வேலையாவது பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வேலையாக செய்ய ஆரம்பித்தேன். பீரோ க்ளீன் பண்ணுறது, என்கிட்ட 2 பீரோ இருக்குது, பசங்க துணி ஒன்று, என்னோடய துணி ஒன்று இருக்குது. அதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ரொம்ப நாளாக க்ளீன் பண்ணிடணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு டைம் கிடைக்கல. இப்போ வந்து இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திட்டு நான் க்ளீனிங் ஒர்க்கில் இறங்கிட்டேன் ஃபுல்லாக. நம்ம ஏன்னா வரலட்சுமி நோன்பு வேறு வருது இல்லைங்களா, அதுக்காக ஃபுல்லாக டீப் க்ளீன் பண்ணுவேன். அந்த டைமில் ரொம்ப ஹரிபரியாக நான் க்ளீன் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா ஸ்டிச்சிங் ஒர்க்கும் அப்போ நிறைய இருக்கும். ஆடி மாதம் நிறைய பேர் கோயிலுக்கு போகிறதுக்கு அது மாதிரி அர்ஜென்ட்டாக ப்ளவுஸ் கேட்பாங்க. எனக்குமே வந்து அப்போது பூஜா வேலைங்கள் இருக்கும். அந்த டைமில் நானுமே கொஞ்சம் ஹரிபரியாக வேலை செஞ்சிட்ருப்பேன். ஆனால் இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாகவே செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா கஸ்டமருக்கு தெரியும் என்னோடய ஸ்டேட்டஸு, என்னோடய சிஸ்டர் இறந்துட்டாங்கன்னு பார்த்துட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருந்தாங்க. அதனால் என்னை ரொம்ப தொல்லை பண்ணலை. சரி, இந்த டைமுக்கு நம்ம வீடை க்ளீன் பண்ணி வச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் ஃபுல்லாக. இது வந்து பூஜை ரூம் மட்டும் நான் க்ளீன் பண்ணாமல் இருந்தேன். சரி, நம்ம இதோட நமக்கு ஃபுல்லாக பூஜா செய்ய வேண்டிய நாள் வருது இல்லைங்களா, அதனால் சரி நம்ம இப்போ க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீப் க்ளீன் பண்ணிடலாம். இதோட வந்து நம்ம வரலட்சுமி நோம்புக்கு தான் செய்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு நடுவில் சும்மா சிம்பிளாக எடுத்து தான் க்ளீன் பண்ணுவேன். வெனஸ்டே தான் வந்து ஆடி பிறக்குதுன்னு நினச்சிட்டு மண்டேவே வந்து பூஜை பாத்திரம்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பூஜை ரூமு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்குமே வந்து ஆல்ரெடி ஏற்கனவே ஒட்டடை ஃபுல்லாக அடிச்சிட்டு இருந்தேன். சும்மா மேலுக்கே வந்து அடிச்சு விட்டுடலாம் லைட்டாக அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்போவுமே பெருக்கும் போதுமே அடிச்சு விடுவேன். ஏற்கனவே என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரியே சும்மா லைட்டாக அடித்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பூஜா பாத்திரங்கள்லாம் எடுத்து க்ளீன் பண்ண கொண்டு போய் வச்சாச்சு. கொஞ்சம் பெட் கவர் எல்லாமே மாற்ற வேண்டிய வேலையெல்லாம் இருந்தது. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரம் போய் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். பூஜை பாத்திரத்தில் உட்காந்துட்டாலே நமக்கு கொஞ்சம் டைம் ஆகிடும். ஏன்னா கொஞ்சம் நிறைய பாத்திரம் வேறு இருக்குது. இன்னுமே வரலட்சுமி நோம்புக்கு இன்னும் ஜாஸ்தியாக வேறு ஆகும். இப்போ இதையே செஞ்சு வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு, என்னோடய பொண்ணுமே அன்றைக்கி இல்லை, நானே மட்டும்தான் தனியாக செய்கிற மாதிரி இருந்தது. அதனால் எல்லா வேலையுமே பொறுமையாக அன்றைக்கி செஞ்சு முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் இருக்க பாத்திரத்தெல்லாம் வந்து எண்ணெயெல்லாம் தொடச்சி எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அந்த எண்ணெயுமே வந்து நான் ஒரு பாட்டிலில் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். அதை வந்து ஏதாவது கரண்ட்டு போன டைமில் சொல்லிட்டு அதை கொஞ்சம் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருப்பேன். பழைய பூ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஒரே கவர்லையாக போட்டு எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த டப்பு வந்து இதுக்குன்னே தனியாக வச்சுருக்கேன். இது வந்து எனக்கு ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷனில் கொடுத்தது. ஏற்கனவே இதை விட சின்னது ஒன்று வச்சுருந்தேன். அது வந்து எங்கே போச்சுன்னே தெரியலன்னு நினைக்கிறேன். எடுத்து தூக்கி மேலே வச்சுட்டேன்னா என்னன்னு தெரியல. இதை வந்து நான் கீழே வச்சுட்டேன். ஏன்னா பூஜை பாத்திரம் எடுக்கிறது கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இதையே வச்சுட்டேன்.
பூஜை பாத்திரம் தேய்க்கிறதுக்கு நான் என்ன பவுட்ரு யூஸ் பண்ணுறேன்னு தெரியும் உங்களுக்கு. ஆனால் அன்றைக்கி வந்து நான் என்னால் அதிகமாக தேய்க்க முடியல, வலு கொடுத்து தேய்க்க முடியலையா, அதனால் சும்மா பீதாம்பரி மட்டும் வச்சு தேய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீதாம்பரி மட்டும் வச்சு தேய்ச்சிட்டேன். அதுவே நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி பாத்திரம் நிறைய இருக்கிற டைம்லாம் வந்து ஈஸியாக எது முடியுமோ அந்த வேலையை தான் நான் செஞ்சுருவேன். நீங்கள் எல்லாருமே வந்து இப்படி தான் செஞ்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அநேகமாக வந்து வியாழக்கிழமை தான், புதன்கிழமை தான் எல்லோரும் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. நான் தான் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல சீக்கிரம் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சி எடுத்துகிட்டு போயிட்டு தொடச்சி காய வச்சு வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து பெட் கவர் சேஞ்செலாம் பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா வந்து மறுநாள் வந்து துணி துவைச்சிடலாம், செவ்வாய்க்கிழமை இல்லை புதன்கிழமை துணி துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். பெட்டு கவர்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கவர்லாம் மாற்றி அழுக்கில் போட்டுட்டு அதை சரி நம்ம புதன்கிழமை துவைச்சிக்கலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். மண்டே வந்து பூஜை பாத்திரம், ஒட்டடை வேலை, அதே மாதிரி பெட் கவரு, சோஃபா கவர் எல்லாமே க்ளீன் பண்ணி வேலை முடித்தாச்சு. டியூஸ்டே வந்து பாப்பா தான் செஞ்சாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் டியூஸ்டே ஒர்க் நான் பார்க்கல. அதோட வெட்னஸ்டே தான் வந்து துணி துவைக்கிற வேலையெல்லாம் நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கல. துணி துவைக்கிற வேலை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். வியாழக்கிழமை எல்லாம் செஞ்சுக்கலாம் ஆடி அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதோட முடிச்சுக்கிட்டேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. யாருக்கெல்லாம் இந்த ஆடி மாதம் பிடிக்கும்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.